இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய திரு உடல் திரு ரத்த பெருவிழாவின் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியோடு இந்த நாளில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நாளிலே ஒரு ஐந்து காரியங்களை இறை வார்த்தையின் அடிப்படையில் இந்த திருவுடல் திருரத்த பெருவிழா நமக்கு சுட்டி காட்டுவது என்ன என்பதையும் கூட நினைத்து பார்க்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய இறை வார்த்தை என்று கூறுகிறது. லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்பது இறை வார்த்தை பதினாறு இவ்வாறு கூறுகிறது. அவர் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கையில் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து அவற்றின் மீது ஆசி கூறி பிட்டு மக்களுக்கு பரிமாறுவதற்காக சீடர்களிடம் கொடுத்தார் என்று இறை வார்த்தை சொல்கிறது. ஐந்து காரியம் என்றும் சொன்னேன். இந்த இறை வார்த்தையில் இருக்கின்ற ஐந்து வார்த்தைகளை மட்டும் எடுத்து உங்களோடு இந்த இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இந்த திருவுடல் திருரத்த பெருவிழாவிலே நாம் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்ட அந்த பற்றிலே உறுதி பெறுவதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் கூட இந்த நாளில் சிந்தித்து பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். முதலாவதாக ஆண்டவர் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து, இரண்டாவதாக ஆசி கூறி, நான்காவதாக அதை பிட்டு மக்களுக்கு பரிமாற கொடுத்தார். அப்பத்தை எடுத்து அண்ணாந்து பார்த்து ஆசி கோரி அதை பிட்டு பரிமாறுவதற்காக கொடுத்தார் என்ற அந்த இறை வார்த்தைகளை மட்டும் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். முதலாவதாக அப்பத்தை எடுத்தார். அதை எடுத்தல் என்பது இறை வார்த்தையோடு ஒப்பிடும்போது ஆண்டவர் இயேசு மனுவுரு எடுத்தார் என்று இறை வார்த்தை சொல்லுகிறது. இந்த எடுத்தல் என்பது மனுவுரு எடுத்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையாம் கடவுள், கடவுளாகிய இருந்த அந்த தேவன் மனுவுருவாக மனிதனாக இந்த உலகில் அவதரித்தார், பிறந்தார், மனிதனோடு வாழ்வதற்காக இந்த உலகிற்கு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய ஒட்டுமொத்த தாழ்ச்சியை இந்த இடத்தில் பார்க்கிறோம். நற்கருணையை உணவாக பெற்றுக் கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்விலும் கூட தாழ்ச்சி என்ற புண்ணியம் என்பது மிகவும் உன்னதமானது. ஆண்டவர் இயேசு மனுவுரு எடுத்தார் என்பதை இந்த நேரத்தில் நினைத்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் அப்பத்தை எடுத்தல் என்பது ஆண்டவர் மனுவுரு எடுத்து இந்த உலகிற்கு வந்ததையும் கூட நினைத்து பார்க்கலாம். இந்த வார்த்தையின் அடிப்படையில் நாமும் மனுவுரு எடுத்தல் என்பது மிகவும் தாழ்ச்சியோடு கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மனித உருவில் நம்மோடு இருந்து கீழ்ப்படிந்தானார் என்ற இறை வார்த்தை நினைத்து பார்க்கிறோம். நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் உன்னதமானவர்கள் என்பதை தாழ்ச்சியோடு ஒவ்வொரு காரியங்களையும் நாம் செய்கிற போது மிகவும் தாழ்ச்சியோடு, பெருமையாக அல்ல, உயர்ந்தவர்கள் என காட்டிக்கொள்வதற்காக அல்ல. மிகவும் தாழ்ச்சியோடு நம்மை ஆண்டவர் பாதம் அர்ப்பணிக்கின்ற போது நாம் உண்மையிலேயே கடவுள் ஆண்டவர் இயேசுடைய இந்த திருவுடல் திரு ரத்தத்தை பெற்றுக்கொள்கிற நாம் அவரை அவரை போல, அன்னை மரியாவை போல தாழ்ச்சி மிக்கவர்களாக இந்த உலகில் பயணிக்கிறோம் என்பதின் அடையாளத்தை சுட்டிக்காட்டுகிறார். இரண்டாவது, வானத்தை அண்ணாந்து பார்த்து என்று சொல்லப்படுகிறது. வானத்தை அண்ணாந்து பார்த்து என்பது தந்தையோடு கொண்டிருந்த அந்த உறவு, உன்னதமான உறவு, இறை உறவில் நிலைத்திருந்த தன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையோடு கொண்டிருந்த அந்த உறவில் ஒவ்வொரு மணித்துளியும் நிலைத்திருந்தார். ஜபத்திலும் தவத்திலும் வாழ்வில் அவரோடு அர்ப்பணமாக இருந்தார். இன்று நமது வாழ்வில் திருவுடலையும் திரு ரத்தத்தையும் பெற்றுக் கொள்ளுகிற நாம் ஆண்டவரோடு உடன் இருக்கின்றோமா? ஆண்டவரோடு பயணிக்கின்றோமா? ஆண்டவரோடு கொண்டிருக்கிற உறவில் நிலைத்திருக்கிறோமா? ஜபத்திலும் தபத்திலும் தர்மத்திலும் நிலைத்திருக்கிற பிள்ளைகளாக வாழ ஆசைப்படுகிறோமா என்ற அந்த ஒரு கேள்வியும் நமது வாழ்விலே என்று கேட்டு பார்க்க வேண்டும். அண்ணாந்து பார்த்து என்பது ஆண்டவரை நோக்கி இணைந்திருக்கிற ஒரு தன்மை. நமது வாழ்விலும் இணைந்திருப்போம், தந்தையாம் கடவுளோடு இணைந்திருப்போம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடும் எப்போதும் இணைந்திருக்கிற பிள்ளைகளாக வாழ ஆசைப்போம், முயற்சி எடுப்போம். மூன்றாவதாக ஆசி கூறுதல். ஆசி கூறி என்ற இறை வார்த்தை சொல்கிறது. ஆசி கூறுதல் என்பது ஆண்டவர் இயேசுவை தேடி வந்த எல்லா மக்களுக்கும் ஆசி கொடுத்தார். அத்தனை பேருக்கும், வாதைகளால், பிணிகளால், நோய்களால் வந்த அத்தனை பிள்ளைகளையும் ஆசி கொடுத்தார். ஆசி கூறி சுகமாக அவர்களை அனுப்பி வைத்தார். வாழ்வில் சந்தோஷத்தோடு அனுப்பி வைத்தார். அவர்கள் எந்த துன்பங்களோடு வந்தார்களோ அந்த துன்பம் அவர்களை விட்டு நீங்கியது. ஆசி மட்டுமே கூறிய கடவுள் நல்லா இருங்க என்று ஆசியை அவர்களுக்கு என்று அற்புதமாக பொழிந்தார். உங்கள் நம்பிக்கை உங்களை நலமாக்கும் என்று அனுப்பி வைத்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, என்று நாம் ஆசி கூறுகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உடலாக, திருவுடலாக, திருரத்தமாக பெற்றுக் கொள்ளுகிற நாம் பிறருக்கு ஆசி கூறுகிற பிள்ளைகளாக எப்போதும், சபிக்கின்ற பிள்ளைகளாக அல்ல, அவதூறு பேசுகிற பிள்ளைகளாக அல்ல, புரணி பேசுகிற பிள்ளைகளாக அல்ல, ஆசி கூறுகிற பிள்ளைகளாக, ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாமும் வாழ ஆசைப்படுகிறோம் என்றால் நாம் ஆசி கூறுகிற பிள்ளைகளாக மாற வேண்டும் என்பதை இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு எடுத்துரைக்கிறார். நான்காவதாக அவர் அப்பத்தை பிட்டு பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார். பிட்டு என்பது ஆண்டவர் நொறுக்கப்பட்டதற்கு சமம். பிட்டு என்பது அவர் உடைக்கப்பட்டதற்கு சமம். அவர் துன்பங்களை ஏற்றுக்கொண்டார், வேதனைகளை ஏற்றுக்கொண்டார், அவமானங்களை சுமந்து கொண்டார், சிலுவை சாவை சுமந்து கொண்டார், முள்முடியை தாங்கிக் கொண்டார், அத்தனை கசையடிகளையும் வாங்கிக் கொண்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து துன்பங்கள் வழியாகத்தான் நமக்கு மீட்பை கொடுத்தார் என்று ஒட்டுமொத்தமாக இந்த வார்த்தையை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய திரு உடலை பெற்றுக் கொள்கிற நமது வாழ்விலும் கூட நாமும் கூட துன்பங்களை ஆண்டவருக்காக சந்திப்பதற்கு, வேதனைகளை அவமானங்களையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக சந்திப்பதற்கு ஒருபோதும் தயங்குகிற பிள்ளைகளாக இருந்துவிடக் கூடாது என்பதை இந்த நாளில் இந்த இறை வார்த்தை நமக்கு எடுத்துரைக்கிறது. திருவுடலை பெற்றுக் கொள்கிற நாம் அந்த வலிமையை கொடுக்கிறவர் ஆண்டவர். திருவுடல் வழியாக, ஆண்டவருடைய திருரத்தம் வழியாக ஆண்டவர் நமக்கு ஊட்டம் கொடுக்கிறார். துன்பங்களை சந்திப்பதற்கு, சவால்களை எதிர்கொள்வதற்கு சக்தி கொடுக்கின்ற தேவனாக பார்க்க முடியும். அந்த தேவனில் சக்தி பெற்றவர்களாக எந்த துன்பங்களையும் நமது வாழ்வில் தாங்கிக் கொள்ள முடியும் என்று எப்பொழுது நினைக்கிறோமோ நாமும் வாழ்வில் அவரோடு இணைந்து பயணிக்கிற பிள்ளைகளாகவே மாறிவிடுகிறோம் என்பதுதான் உண்மை. இறுதியாக பார்க்கலாம், அவர் அவர்களுக்கு மக்களிடம் பரிமாறுவதற்காக சீடர்களிடம் கொடுத்தார் என்ற இறைவார்த்தையை பார்க்கிறோம். கொடுத்தார் என்ற இறைவார்த்தை ஆண்டவர் தன் உயிரையும் நமக்காக கொடுத்தார், அதை உணவாகவும் கொடுத்தார், தன் வாழ்வை முழுவதுமாக நம்மிடம் கொடுத்தார் என்பதை தான் இந்த இறைவார்த்தை சுட்டிக்காட்டுகிறது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கொடுத்தல் என்பது மிக உன்னதமானது. இன்று ஆண்டவருக்காக நாம் எதை கொடுக்கிறோம்? அவர் உணவாக நம் வாழ்வை, அவருடைய உடலையே உணவாக தந்திருக்கிறார், அவருடைய ரத்தத்தையே பானமாக நமக்கு கொடுத்திருக்கிறார், தன் வாழ்வையே நமக்காக அர்ப்பணித்திருக்கிறார், கொடுத்து முழுவதுமாக கொடுத்து விட்டார். என்று ஆண்டவருக்காக நான் எதை கொடுக்க போகிறேன்? எதை ஆண்டவருக்காக கொடுக்க போகிறேன்? இந்த சீ சீடர்கள் ஓடி வந்து சொன்னார்களே, ஆண்டவரே எங்களிடம் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் எங்களிடம் இருக்கின்றது என்று ஓடி வந்து கொடுத்தார். ஆண்டவரே என்கிட்ட கொஞ்சம் விசுவாசம் இருக்கு, ஆண்டவரே என்கிட்ட கொஞ்சம் அன்பு இருக்குது, அதை கொடுக்குறேன். ஆண்டவரே என்கிட்ட மன்னிக்கக்கூடிய நல்ல குணம் இருக்குது ஆண்டவரே, அதை நான் கொடுக்கிறேன். ஆண்டவரே என்னிடம் வாழ்க்கையில் எதையும் துணிச்சலோடு சந்திக்கிறதுக்கு தைரியம் இருக்கிறது ஆண்டவரே, அதை நான் கொடுக்கிறேன். உங்களுக்காக நான் வாழ்றேன், இதெல்லாம் உங்களுக்காக நான் வாழ வேண்டும் என்று ஆசிக்கிறேன் என்று எப்பொழுது நாம் ஆண்டவர் பாதம் சொல்வோம். அப்படி நாம் சொல்ல சொல்லுகிறோம் என்றால் வாழ்வில் ஆண்டவர் நம்மோடு உடனிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளை, திருவுடல் திருரத்த பெருவிழா என்று நமக்கு மிகப்பெரிய சவாலை கொடுக்கிறது. ஆண்டவரோடு பயணிக்க போகிறோம். ஆண்டவர் நந்த நாளில் நமக்கு ஒட்டுமொத்த இறைவார்த்தை, அவருடைய ஒட்டுமொத்த வாழ்வையும் ஒரே இறைவார்த்தையில் சொல்லப்பட்டதாக பார்க்கிறேன். லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்பது இறை வார்த்தை பதினாறு. அவர் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து அவற்றின் மீது ஆசி கூறி பிட்டு மக்களுக்கு பரிமாறுவதற்காக சீடர்களிடம் கொடுத்தார் என்ற ஒரு இறைவார்த்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒட்டுமொத்த வாழ்வையும் சுட்டி காட்டுவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரி, இந்த நாளில ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய திருவுடல் திருரத்தம் உயிருள்ள பிரசன்னத்தை பெற்றுக் கொள்கிற நாம், உணவாக உட்கொள்கிற நாம், நமது வாழ்விலும் ஆண்டவர் இயேசுவை பிரதிபலிப்போம். அது தாழ்ச்சியுள்ள இதயமாக பிரதிபலிப்போம், ஆண்டவரோடு இயேசுவோடு இருக்கிற ஒரு உறவிலே ஜபத்திலும் தபத்திலும் இணைந்திருக்கிற பிள்ளைகளாக அதை பிரதிபலிப்போம். பிறருக்கு ஆசி கூறுகிற பிள்ளைகளாக, அவர்களை அரவணைக்கிற பிள்ளைகளாக பிரதிபலிப்போம். வாழ்வில் எந்த துன்பங்களையும் சவால்களையும் ஆண்டவர் இயேசுவுக்காக தாங்கிக் கொள்ளுகிற பிள்ளைகளாக இந்த உலகில் வாழ ஆசிப்போம். ஆண்டவருக்காக எதையும் கொடுப்பதற்கு துணிச்சல் உள்ளவர்களாக இந்த உலகில் வாழ்வோம். ஆண்டவர் நிறைவாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. இறைவன் இந்த நாளில் நமக்கு நிறைய அருளையும் ஆசிரியும் பொழிவாராக. ஆமென்.